பெருமாள் ஒன்பதாம் திருமொழி. வந்தானியனை வந்தானினியனை நயன்கான் தசரதன் வற்புறுத்தல். வந்தாலினியனை வணங்கி வலனரம் தொடுத்தேந்த மன்னவாள் நின்றானிவை அரியானை மேலிருந்தாயை நெடுங்காலம் படகு போவ என்றான். எம்மிராமனோ உன்னை பயத்ததெஞ்சி தன்னஞ்சொற்கொண்டு நன்ற நாளினந்த ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. வெய்யவே யானேன் வெவ்வுருட்டெடுத்து இருமாநிலத்தை வேண்டவே வேண்டாதே விரைத்து வெற்றி வென்றி மையால் தொன்றிழைத்து ஏனைய மாவொன்று வானமே மேவி மெய்வா வயமேல் தடுக்கன் நின்றிடையும் இழுக்காவும் பின் போக இளங்கோவும் பின் போக எவ்வாறு தன்னடை எம்மிடை மானோம் எம்மான் என்களோ. கொல்லனை வேல் வரிவேல் கொடுத்து கோசலன் தன்னை குலமகளாய் குனிவில்லேந்தும் மல்லனை தவரை தோலாய் வல்வினையேன் மனமுறும் வகையே கண்டாய். மெல்லை மேல் முற்றத்து நின்றாய் இன்றி போய் வியன் காணமருகின் மேல் கல்லணை மேல் கண்டு இன கட்டணையோ காகுத்தா கரியற் போவே. வா போகுவா இன்னும் வந்து ஒரு கால் கண்டு போகமால் கூறல் வேல் பெரிது வென்று தோழித்தன் பொருட்டாய் விடையன் இல்லை செற்றாய். மாமோகோ கொடுத்தலன் வல்லிவன் மனமுன்னே மகளே இன்றே நீ போக என் நெஞ்சம் இருபிளவாய் போக நேதி நிற்குமே. பெருந்தார் கைமேல் நுதிமேல் பரவிப்பாய வெட்டில் குதிர் சோர விரும்பார் தன் விரும்பி குழிலும் வெம்பை இருந்தார். இன்று பெரும்பாவியேன் மகனே போகின்றாய் கேயர்கோன் மகளாய் பெற்ற அரும்பாவி சோற்ற அருவினையேன் செய்கேன் அந்தோ யானேன். அம்மாவென்று கந்தழைக்கும் அவர் சொல் கேளாதே அரி சேர் மார்வம் என் மார்வத்தழிந்தருவரே. முழுசாவே துச்சி கைமாவின் நடையன்ன மெடையும் நடை அன்னமழையும் கமலம் போல் முகழ்ந்து காணாது எம்மானையின் மகனை இழந்திட்ட இழித்ததை ஏறியகின்றேனே. பூமாரும் நறுங்குஞ்சி புஞ்சை உடந்து பூந்துகில் சேரல் குல் காமா காரில் விருந்துரைய காரணியாது கலனலியாது அங்ககங்கருள மாறி ஏறுமாறுதல் முதல் யானென்று செங்கமலத்தோன் நேர் சேர்தல் துறையீர் இதுவா சுமத்திரனே வசிட்டரே சொல்லீர் நீரே. பொன் செற்றாரெழில் வேத புலவனையும் தம்பியும் பூவையும் போலும் மின்பற்றார்களும் மெல்லியரின் மதியம் வானத்தில் நோக்கி நின் பற்றார்மகில் படியிணைத்து என்னை நீ வானவில் போக்க என் பெற்றாய் கைகேசி இருநிலத்தில் இனிதாவர் இருக்கின்றரே. முன்னொரு நாள் மழுவாலி சிலை வாங்கி அவள் தவத்தை முற்ற செய்தாய். உன்னையும் உமை போயின் வருத்தமும் ஒன்றாய் கொள்ளாது என்னையும் என் மெய்மையும் பெய்யாக கொண்டு வங்கம் வனம்புக்க எத்தாய் எந்தாய். நின்னையே மகனாகப் பெற்ற பெறப்பெறுவானே ஏழ் பிறப்பும் நெடுந்தோல் வேந்தே. தேன் நறு நகு மறுமலர் கூந்தல் கோசலை தயும் நியமித்தீர் சிந்தை சேவையும் கூணுருவில் கொடுத்த கொழுத்தை சொற்கெட்ட வானவில் தற்கொண்டு இன்று காணமறி நீர் திறந்த வலநகரை துறைந்து நானும் வனமே வனமரே போன்றேன். மனுகுலத்தார் தன் கங்க கோலவே.
ஏறார் தருமெடுநெடுமால் இராமனாய் வனம்புக்க அதனுக் காற்றாய் தாராய் தடவே தோல் தடைதன் புலம்பி அப்புலையும் தன்பகல் கண்ணன் கூறார் வெல்ல வல்லதோர் கோன் குடைக்குலசேகரன் சொற்செய்த சீரார் தமிழ் மாவரை வல்லார் நீ நெறி சொல்லார் தாமே. பெரிய திருமொழி முதற் பத்து. முதல் திருமொழி வாடினேன். பெரிய திருமந்திரத்தின் மகிமை. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெருமதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா வென்னும் நாமம். ஆவியே அமுதே என நினைந்து உருகி அவரவர் பணமுலை துணையாய் பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுது போய் ஒழிந்தன நாட்கள். தூவி சேர் அன்னம் துணையொடு புணரும் சூழ்குடல் குழந்தையை தொழுது என் நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். சேமமே வேண்டி திருதல்பம் தெரியுமார் சேமமே தீவினை பெருக்கி தெரிவைமார் உருவமே மறுக்கி ஊமனார் கண்ட கனவிலும் பழுதாய் ஒழிந்தன கழிந்தன நாட்கள். காமனார் தாதை நம்முடைய அடிகள் தம்முடைந்தான் மறுத்திருப்பார். நாமம் நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா வென்னும் நாமம். வென்றியே வேண்டி வீழ் பொருட்கிறங்கி வேர்கனார் கரவியே கருதி நின்றவானெல்லாம் நெஞ்சினையுடையேன் என் செய்கேன் நெடுசும்பலும் பன்றியாயன்று பாரகம் கீண்ட வாழியானாய் யான் அருளே நன்று நான் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். கல்வனே யானேன் படிவு செய்திருப்பேன் கண்டவாதிரி தந்தேனே. தெல்லியனானேன் செல்வது செல்கதி கமைந்தேன் சிக்கன திருவருள் பெற்றேன். உலலாம் உருகி குரல் தழுத்திருந்தேன் உலமெல்லாம் கண்ணநீர் சோர நள்ளிருளவும் பகலும் நான் அழைத்தேன் நாராயணா வென்னும் நாமம். எம்பிரானந்தை என்னுடைய சுற்றம் எனக்கு அரசு என்னுடைய வாழ்நாள் அவ்வினால் அரக்கர் வெறுக்குல நொறுக்கி அவர் உயிர் செகுத்தவன் மம்மல் பம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமதில் கோவிலே வணங்கி நம்பியால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இப்பிறப்பரீர் இவரெவரென்றீர் இன்னதோர் தன்மை என்றுணரீர் கற்பகம் புலவர் கலைகன் உணர்வில் கண்டவா தொண்டரை பாடும் சொற்பொருளாரில் சொல்லுகேன் உம்மில் சூழ்புனல் குடந்தையே தொழுமின் நற்பொருள் காண்மின் பாடினீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். கட்டிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும் கருத்துள்ளே நிறுத்தினேன் மனத்தேன் பெற்றிலேன் அதனால் பேதையேன் நண்பை பெருநலத்தாருயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திருதர்மம் தவிர்த்தேன் செல்கதிர்க்குரியுமார் என்று நல்துணையாக பட்டினேன் அடியேன் நாராயணா என்னும் நாமம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுந்துயராயினவெல்லாம் நிலந்தரை செய்யும் நீள்விசும்பொருளும் அருளோடு பெருநலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயிரம் ஆயன செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா வென்னும் நாமம். நஞ்சிலாம் சோலை வண்டரை மானிர் மங்கையார் வாழ்கலிக்கன்றி செஞ்சிலார் எடுத்த தெய்வ நன்மாலை இவை கண்டு சிக்கன தொட்டி தொண்டீர் துஞ்சும் போதழைமின் துயர்வரே நினைமின் துயரலில் சொல்லிலும் நன்றான் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணா என்னும் நாமம். பெரிய திருமொழி முதற் 10, இரண்டாம் திருமொழி வாலிமாவல தித திருப்பிருகை பிருதிகை திருப்பிரதி. வாரிமாவலத்துடல் கெட பரிசிலை வைத்து அன்று ஏலம் நல்கு தண்டடம் பொழில் பெற இருந்தம் நாளின் மைத்தனன் ஆலிமாவில் அவரை அகடுற முகடேறி ஏலிமாயில் தடம் செய்யும் தடஞ்சுகலை பிரிதி செஞ்சடனஞ்சே. கலங்க மாக்கடல் அரிகுலம் பணிய அருவரை அணை கட்டி இளங்குமாரை பொடி செய்த அடிகலம் இருந்ததாமலர் தந்தி விலங்கல் போல் விளவீர் சின்ன வேழம் துயர்கூற விலங்கொல்ல அறிவை திரிவிர பிறஞ்சி சென்றடை நெஞ்சே. துடிகொள்ளும் நுண்ணிடை சுரிகுடல் புலந்தெங்கும் கொடி திறந்து ஆயர் இடிகொள் வேலி இடத்துயர் இருந்த நல்லினம் மத்து கடிகொள் வேங்கையின் நறுமலரின் மணியரை மிசை வேழம் பிடியனோடு வஞ்சிரை சொலத்துயில் கொல்லும் பிரிதி சென்றடை நெஞ்சே. மரங்கொல்லி இரணியன ஒருவனது அகல் மார்வம் திறந்து வானவர் மணிமுடி பணிதர இருந்த நல்லி மயத்துள் இறங்கி ஏனத்துள் வலை மறுப்பிறங்க தருவி செறிகெஞ்சும் பிறந்த மாமணியும் சொரியும் நிலை நின்றந்த பிறந்த நடைமிஞ்சி. கரை செய் மாடக்கல் கிடந்தவன் கடைமரல் அமரர்கள் தொழுதேத்த அரை செய் மாமரை அலர்மாகல் மலர் நலித்து வரை செம்மக் களிறு இடவெளிர் தலம் இடவெளிர் வலமுய்ய அடைமிகு தோய்ந்து பிரசவ தனிக்கு பிகும் அருள் செய்யும் பிரிதி செஞ்சடை நெஞ்சே. பன்னாங்களே பன்னா பண்களாயிரமுடைய நல்வரவனவாய் வள்ளி கொல்ல பரமா என்று எங்களாயிரம் முடி முடி பதர இறங்கு மல்லி அழைத்து மண் கொல்லி நெடும் வெளி விரும்பு பிறக திரும்பி முகில் பறந்து விம்பும் குழல் குயில் இனிவர இணை செல்லும் பிரிது சேர்ந்தடை நெஞ்சே. கார்குல் வேங்கைகள் கனிவரை தழுவிய கரிவலர் கொடிதூழி கொழுந்தோழி போர்கொள் வேங்கை புனர்வர தழுவிய பூம்பொழில் மயர் ஏர்கொள் பூஞ்சுகள் கனி பணிந்து இன மலரெட்டு இவையோர் இவரோர்கள் போர்கொள்ளாயிரம் நின்றயத்தம் விருது செஞ்சடை நெஞ்சே. இரவு கூர்ந்திரில் பெருவாகிய வரைமுறை இரும் பேசிய கூற அரு அழுவி அருவி அரவம் அவிக்கும் அகன்பொரு தழுவிய அருவை அமைத்து பரனாகிய பொருள் என்ற என்று இமைகள் சேர பரமமேனும் அடிக்கழ பெருந்தகை விருது செந்தடை நெஞ்சே. ஓதிய ஞாயிற நாமங்கள் ஓதிய ஞாயிற நாமங்களுக்குணர்ந்தவருக்கு உருதுரையாமல் ஏதமே ஏதமின்றி நின்ற நம் பெருந்தகை இருந்த இருந்தமளித்து தாதுமில் பிடியினை மலர்கின்ற தழல் செழில் நோக்கி பேதை வண்டு களிறு கலே களிறு என்னும் வெறு வெறு பிரிதி செஞ்சடை நெஞ்சே. கரிய மாமுகிற் படலங்கள் கருந்தவை முழங்க கழிக்கென்று பெரிய மானுசம்மறை என பெருதரு பிரிதி எம்மருமானை வரிகொள் வண்டரை பொழில் மங்கை கலியர்கோன் தொழிகள் தொழில் மேலாம் அரிய இன்னிலை பாடுவல்லருக்கு அருவினை அடையாவே.
எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.